லெவன்த்து ஜாயின் ஆகும்போதே வந்து அந்த டாக்டர் கனவோட தான் ஜாயின் பண்ணோம். நாங்கள் தான் வந்து NEET இன்ட்ரடியூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் பேட்ச். நம்ம தலைமுறையிலேருந்து முதல் டாக்டராக ஆவோன்னு சொல்லிட்டு நானும் ட்வின்னும் நினச்சிட்டு இருந்தோம். அந்த நியூஸ் கேட்டுட்ட பிறகு இனிமேல் டாக்டர் ஆக முடியாது, யூபிஎஸ்சியாக நீட்டாக கஷ்டம்னா.
தமிழகத்துல முதல் மதிப்பெண் வாங்கி இந்திய வனத்துறை தேர்வு செஞ்சிருக்கீங்க. ஆனாலும் மீண்டும் நீங்க யூபிஎஸ்சி தேர்வை தொடர்ந்து எழுதுவதற்காக பயிற்சி செய்றீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ் கிளியர் பண்ணி இன்டர்வியூ போகும்போது நிறைய கனவுகள் இருந்தது. நம்ம கடைசியில் IAS ஆக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். லிஸ்ட்டில் பேரே இல்லை. ஸோ ஐஏஎஸ்ன்றது தான் இலக்கு, கண்டிப்பாக அதை நோக்கி.
மூணு பெண் பிள்ளைகள் சரஸ்வதியா பெற்றிருக்கீங்களே.
எல்லா பெண்களுமே சரஸ்வதிகள் தான் என்ன கேட்டா. நாங்க எங்க உறவினர்கள் நண்பர்கள்ட்ட எனக்கு மூணு பெண் குழந்தைங்களை சொன்னோனைய வாழ்த்துக்கள் சொல்றதை விட அடுத்த ஆதங்கப்பட்டதுங்க மூணு பொண்ணா ஏதோ துக்க வீட்டுக்கு வந்த மாதிரி தான் கேட்பாங்க. எனக்கு மூன்றுமே பெண் குழந்தைகள் ஆயிட்டாங்கிறதுக்காக ஒரு கணம் கூட நானும் சரி என் மனைவியும் சரி வருத்தப்பட்டதே இல்லை. அதற்கான பெருமையை இன்றைக்கு என் மகள்கள் வெற்றிகளாக தந்திருக்கிறார்கள்.
Titans of Tamil Nadu.
Title sponsor M C R Pure Cotton Club Formal and Casual Shirts, supported by Namma Family Group, கனவுகள் நிறைவேறும் இடம், அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், powered by Sunland, பிசுபிசு இல்லாத Sunland Refined Sunflower Oil, Jayachandran, எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. Associate sponsor Darling, Darling A C திருவிழா, இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் A C. Food sponsor Salem R R Biryani, sweet and snacks partner Aladipattiyan Halwa கடை மற்றும் கருப்பட்டி copy, refreshment partner Meriba, life in every drop, hospitality partner Ramada by Wyndham Chennai Egmore, travel partner Tamil Taxi Services, Yes Cars Chennai.
அடுத்த விருது யாருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களை போலவே நாங்களும் ரொம்ப ஆர்வமா இருக்கோம். யார் என்பதை திரையில் பார்க்கலாம்.
Golden Icon of Inspiration, Women Empowerment. And the award goes to Miss Nila Bharathi, Indian Forest Service Officer, Government of Tamil Nadu.
We are very happy to present this award to you.
எனக்கு உங்ககிட்ட ஒரு ஆச்சரியமான கேள்வி இருக்கு. இந்திய அளவுல தமிழகத்துல முதல் மதிப்பெண் வாங்கி இந்திய வனத்துறை தேர்வு செஞ்சிருக்கீங்க. ஆனாலும் மீண்டும் நீங்க யூபிஎஸ்சி தேர்வை தொடர்ந்து எழுதுவதற்காக பயிற்சி செய்றீங்கன்னு கேள்விப்பட்டோமே, அது எந்த அளவுக்கு உண்மை, அதன் காரணம் என்ன?
அனைவருக்கும் வணக்கம்.
இங்கே நிறைய பேர் legendaries golden icon of inspiration award கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்துட்ட பிறகு தான் தெரியுது இங்கே நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மா அந்த கேள்விக்கு பதில் இதுதான். ஏன்னா உள்ள யூபிஎஸ்சின்னு சொல்லிட்டு வரும்போது நாங்கள் நினச்சது வந்து ஆல் இந்தியா சர்வீசஸில் கண்டிப்பாக ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு, அதுலேயும் ஐஏஎஸ்ன்றது தான் இலக்கோட வந்தோம். நான், அக்கா, அப்புறம் என்னோட ட்வின். ஸோ ஐஏஎஸ்ன்றது தான் இலக்கு, கண்டிப்பாக அதை நோக்கி தொடர்வோம் நாங்கள்.
வாழ்த்துகள். ஒரு கிராமத்துல அல்லது ஒரு ஊர்ல ஒருத்தர் யூபிஎஸ்சி கிளியர் பண்றதே பெரிய ஆச்சரியம்.
நான்
அவங்க வீட்டுல மூணு யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் இருக்கிறாங்க என்றால் அவர்களை ஊக்கமூட்டுகிற அந்த மூன்று பெண் பிள்ளைகளின் தந்தை இந்த நேரத்துல மேடை ஏறணும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
எல்லாரும் ஒரு அரங்கம் நிறைந்த கைதட்டல் கொடுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஐயோ, அழகான பெண் பிள்ளைகள். நிஜமாவே பெண்கள்னாலே அழகுதான். உங்க குழந்தை அவார்டு வாங்கும் போது எப்படி இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உலக இலக்கியங்களை விட தமிழ் இலக்கியங்களை ஆர்வமாக படித்தவன். தமிழ் இலக்கியங்களிலே உன்னதமானதுன்னா திருக்குறள் தான். அதை நான் முழுமையாக நம்புகிறேன். தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு திருக்குறளை சொல்லிக் கொடுங்க. ஏன் இந்த இடத்துல நான் திருக்குறளை சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு படைப்பாளியாக, ஒரு பத்திரிகையாளராக நிறைய மேடைகளில் ஏறி பாராட்டுகள் வாங்கியிருக்கலாம். ஆனால் அந்த பாராட்டுகளை விட என் மகள் இந்த மேடையில் ஏறி ஒரு பாராட்டு பெறும்போது நான் பெறுகிற பாராட்டு தான் என் வாழ்க்கையில் நான் பெறுகிற உன்னதமான பாராட்டு. இதற்கு அடிக்கோலியவர் வள்ளுவர். ஈன்ற பொழுதில் தன் மகனை சான்றோன் என கேட்டதா என்று வள்ளுவர் சொன்னதை இந்த கணத்தில் உணர்கிறேன். நமது தமிழ் பிள்ளைகளுக்கு திருக்குறளை சொல்லிக் கொடுங்க.
மகள் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள்ளெனும் சொல், அதையும் உங்க மகள் இப்போது எல்லார் முன்பாகவும் மிகப்பெரிய அளவு நிறைவேற்றிருக்கிறாங்க. சார், மூணு பெண் பிள்ளைகள். பொதுவாக எங்க ஊர்ல பொம்பளை பிள்ளை பிறந்தா மகாலட்சுமி பிறந்திருக்கடா அப்படிம்பாங்க. நீங்க ஆனா மூணு சரஸ்வதியா பெற்றிருக்கீங்களே, எப்படி சார்?
இல்லை, எல்லா பெண்களுமே சரஸ்வதிகள் தான் என்ன கேட்டா. ஏன்னா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, அஞ்சு பெத்தால் அரசனை ஆண்டி ஆவான்பாங்க. நாங்கள் எங்கள் உறவினர்கள் நண்பர்கள்ட்ட எனக்கு மூணு பெண் குழந்தைங்களை சொன்னோனைய வாழ்த்துக்கள் சொல்றதை விட அடுத்த ஆதங்கப்பட்டவங்க மூணு பொண்ணா ஏதோ துக்க வீட்டுக்கு வந்த மாதிரி தான் கேட்பாங்க. எனக்கு பெரியவள் ஒரு மகள், அடுத்து ரெட்டை குழந்தைகள். அது கூட சொல்லிட்டு தான் சொல்லுவேன். ஏன்னா மூணு பெண் குழந்தைங்கள்னு நான் சொன்னோனைய ஆம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப ஆசைப்பட்டுக்கோமாங்க. உண்மையில் சொல்கிறேன், உசிரில் ஆண் பெண் என்கிற பேதமே கூடாது என்பதுதான் எனது கருத்து. அந்த வகையில் எனக்கு மூன்றுமே பெண் குழந்தைகள் ஆயிட்டாங்கிறதுக்காக ஒரு கணம் கூட நானும் சரி என் மனைவியும் சரி வருத்தப்பட்டதே இல்லை. அதற்கான பெருமையை இன்றைக்கு என் மகள்கள் வெற்றிகளாக தந்திருக்கிறார்கள். எதிரே இருக்கிற மகள்களும் அப்படியான வெற்றியாளர்கள் தான். காலம் அவர்கள் கையில் பரிசளிக்கும் போது உயிரில் ஆண் பெண் என்கிற பேத பிரிவினைகள் அகலும் என்பது எனது நம்பிக்கை.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையா இருக்கு சார்.
ஆட்சி பணி அவங்களுடைய கனவா உங்களுடைய கனவா?
கனவு என்பதை விட லட்சியம் என்பதுதான் சரியான வார்த்தை. ஏனென்றால் அவங்கெல்லாம் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது எங்கள் மாவட்டத்தின் ஆட்சித்தலைவராக டாக்டர் மு ராஜேந்திரன் ஐஏஎஸ் வந்தாங்க. ஒரு முறை குழந்தைங்களை அறிமுகப்படுத்தும் போது, இவ்வளவு நல்ல குழந்தைகள் அறிவா இருக்காங்களே, அவங்களை ஏன் நீங்க யூபிஎஸ்சிக்கு தயார் பண்ணக்கூடாது என்று அவர் கேட்ட அந்த ஒரு கேள்விதான் அந்த விதை நேரடியாக குழந்தைகள் மனதில் விழுந்தது. எங்கள் குழந்தைகள் யூபிஎஸ்சிக்கு மட்டும் தயாராகல, முதன் முதல் தமிழகத்தின் கலைகளை கற்றுக்கொள்வோம் என்று சிலம்பாட்ட கலையை கற்றுக்கொண்டார்கள். இவர்கள் எங்கள் குழந்தைகள் மூன்று பேருமே தமிழக சிலம்பாட்ட கலை வீரர்கள். அதிலும் இவரது இரட்டையர்களில் இவரோட இணை வந்து அன்பு பாரதி வந்து மாநில அளவில் சிலம்பாட்ட கலையில் முதல் பரிசு பெற்ற ஒரு பெண்மணி.
ஆ
அந்த வகையில எங்கள் ஆட்சியர் போற்ற விதை குழந்தைகள் மனதிலே முளைச்சுது. நான் இங்க இருக்க நிறைய பெற்றோர்கள் சொல்றது அதான், உங்கள் கனவுகளை உங்கள் குழந்தைகள் தலையில் ஏற்றி வைக்காதீங்க. உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் தான், ஆனால் உங்கள் வழியாக இந்த பூமிக்கு வந்தவர்கள் என்று கலீல் ஜிப்ரான் சொன்னது மாதிரி குழந்தைங்க நம்ம வழியாக தான் பூமிக்கு வந்திருக்காங்களே ஒழிய நம்ம பாதி படிக்க நினைச்சது, நம்ம சாதிக்க நினைச்சதெல்லாம் குழந்தைகள் மேலே ஏத்தாதீங்க. அவர்கள் இயல்பாக படிப்பார்கள். அப்படி படித்தவர்கள் தான் என் குழந்தைகள்.
மகிழ்ச்சி சார்.
உங்களுக்காக ஒரு சின்ன ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் ஒன்று நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ரெடியா? ஆ Nila bharathi,
Nila bharathi, உங்களுக்கான ஒரு பொருள் இங்க காத்திருக்கு, அதை எடுத்துட்டு வாங்க.
இது எதுக்காக வந்து Nila பாரதிக்காக கொடுத்தோம் அப்படின்னா நீங்களே சொல்லுங்க, அப்பதான் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா வந்து NEET அப்படிங்கிற தேர்வு எட்டு வருடங்களுக்கு முன்னாடியா, கரெக்டா?
ஆமாம்,
ஆ அதுக்கப்புறம் வந்து சரி அந்த கனவு வந்து ஓகே இதோட இப்படி இருக்கு அப்படின்னா நான் அடுத்த கனவை நோக்கி ஓடுறேன், இன்னும் பெருசா ஒன்று சாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்க வந்து சாதிச்சிருக்கீங்க. ஆனா அந்த கனவுக்கு ஒரு அழகான ஒரு மொமெண்டோவா தான் நாங்கள் இது பார்க்குறோம். டெஃபினட்டா இது உங்க முயற்சிக்கான ஒரு பரிசு தான் டெஃபினட்டா, இல்லையா?
கண் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்க எனக்கெல்லாம் பரீட்சைனாலே கஷ்டம்தான், சரிங்களா?
Nila bharathi, அந்த ஸ்டெதஸ்கோப்பை வாங்குங்க கையில.
நான் ஒத்துக்கிறேன், பரீட்சைனாலே எனக்கு கஷ்டம்தான். NEET ரொம்ப கஷ்டமா இருந்ததா, யூபிஎஸ்சி ரொம்ப கஷ்டமா இருந்ததா?
லெவன்த்து ஜாயின் ஆகும்போதே வந்து அந்த டாக்டர் கனவோட தான் ஜாயின் பண்ணோம். ஏன்னா அந்த ரேஸ் அப்பயே ஸ்டார்ட் ஆயிரும், கட் ஆஃப் அதிகமாக வாங்கினா நல்ல கா மெடிக்கல் காலேஜில் சீட் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் தான் வந்து NEET இன்ட்ரடியூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் பேட்ச்.
ஆ
ஸோ அப்போ வந்து ஸ்டார்ட் அகாடமிக் இயர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கூல் நம்ம அகாடமிக் மார்க்ஸ் தான் கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வருஷம் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு சப்சீக்வெண்ட்டாக NEET இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ வந்து நம்ம தலைமுறையிலேருந்து முதல் டாக்டராக ஆவோன்னு சொல்லிட்டு நானும் ட்வின்னும் நினச்சிட்டு இருந்தோம். அந்த நியூஸ் கேட்டுட்ட பிறகு எனிவேஸ் யூபிஎஸ்சி தான் அல்டிமேட் கோலாக நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அப்போ நீட்டு சரி டாக்டர் ஆக முடியாது, இனிமேல் டாக்டர் ஆக முடியாது. ஸோ கோல் என்ன நினச்சிருந்தோம் யூபிஎஸ்சி. ஸோ அதற்கு நம்ம அதற்கான ஆயத்தங்கள் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அக்ரிகல்ச்சர் ஜாயின் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இறையன்பு சார் வந்திருந்தார். So our agriculture and U P S C combo. So எங்களோட மாவட்ட ஆட்சியராக இருந்த ராஜேந்திரன் ஐஏஎஸும் அதை தான் சொன்னார், அக்ரி தான் பெஸ்ட்டு, நீங்கள் அக்ரி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்டினது அவர் தான். அவருக்கு இந்த டைமில் நான் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். யூபிஎஸ்சியாக நீட்டாக கஷ்டம்னா எக்ஸாம்னாலே கஷ்டம்தான்.
அதை தான் மேடம் நானும் சொன்னேன்,
எவ்வளவு ஆதரவா இருக்கு. எக்ஸாம்னாலே கஷ்டம் தானே ஒண்ணு.
நானும் அதான் சொன்னேன்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு யூபிஎஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ண உட்காரும்போது என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியாக இருந்தது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ப்ரிலிம்ஸே கிளியர் பண்ண முடியல நம்மளால் அப்படின்னும் போது நம்மளால் ஆல் இந்தியா லெவலில் இந்த காம்படிஷன் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியுமான்ற ஒரு தயக்கம் வந்துச்சு. இந்த golden icon of inspiration award கொடுத்துருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் பேருக்கு நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த டைமில். ஃபர்ஸ்ட்டு அம்மா அப்பா, ஏன்னா கண்டிப்பாக இந்த நாலு வருஷம் ப்ரிப்பரேஷனில் ஒரு நாள் கூட வயசாச்சே, என்ன பண்ண போகிறீங்க, எப்போ பாஸ் ஆக போகிறீங்க, வெளியே கேட்குறவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ப்ரெஷரும் எங்களுக்கு தந்தது கிடையாது. அப்புறம் அக்கா ட்வின், நீங்கள் சொன்ன மாதிரி வீடே ஒரு மினி ஸ்டடி ஹால் மாதிரி தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது பார்த்துட்டு எங்களுக்கு வேணாலும் ஒரு ரூம் வேணாலும் அலோகேட் பண்ணி தருவீங்களான்னு கேட்பாங்க விளையாட்டா. ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த ஃபாரஸ்ட் சர்வீசஸில் இந்த நல்ல ரேங்க் செக்யூர் பண்ணதுக்கு ஃபர்ஸ்ட் காரணம் வந்து அக்ரிகல்ச்சராக இருந்தாலுமே என்னோடய பாட்னி இன்னொரு ஆப்ஷனல். பாட்னி என்ன பண்ண போகிறோம், ஏன்னா சிவில் சர்வீசஸ் மெயின்ஸ் முடித்து அடுத்த ரெண்டு மாதத்தில் ஃபாரஸ்ட் சர்வீசஸ் மெயின்ஸ் வரும். என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாத போது என்னோட அத்தை லோகமாதேவி, அக்ரிகல்ச்சரை விட பாட்னியில் நான் நிறைய மார்க் வாங்கியிருக்கேன், அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அத்தை. அவங்களுக்கும் இந்த டைமில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோட friends Deepak and Dharani and their family members, கண்டிப்பாக அவங்களோட விஷஸ் வந்து என் கூட ஃபஸ்ட்லேருந்து இருந்துச்சு. ஏன்னா நான் என்னோட செகண்ட் அட்டம்ப்டில் இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு ஃபைனல் லிஸ்ட்டில் நேம் வரல அப்படின்னே, ஏன்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ் கிளியர் பண்ணி இன்டர்வியூ போகும்போது நிறைய கனவுகள் இருந்தது. நம்ம கடைசியில் ஐஏஎஸ் ஆக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். லிஸ்ட்டில் பேரே இல்லை அப்படின்னே அந்த நிமிஷம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அடுத்த வருஷம் திரும்ப சிவில் சர்வீசஸ் ஃபாரஸ்ட் சர்வீசஸ்னு உள்ளே வந்துட்டு சிவில் சர்வீசஸில் கிளியர் ஆகலைன்னே என்ன பண்ண போகிறோம் திரும்ப, ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க ஏழு வருஷம் எட்டு வருஷம்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நம்மளும் ஒரு ஆளாக ஆயிடுவோன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் பார்த்தது வந்து எனக்கு கூட படிச்சுட்டு இருந்தவங்களும் சீனியர் ஆஸ்பிரன்ஸ் வந்து அதில் முக்கியமாக பிரபாகரன் அண்ணா, அவங்க எல்லாருக்குமே இந்த டைமில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக வந்து Galatta அவார்ட்ஸ் என்னோட ரொம்ப நன்றிகள். ஏன்னா இங்கே வந்து இத்தனை ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி வந்து நான் பேசுகிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்க இவ்வளவு பெண் குழந்தைகளுக்கு பெரிய முன்னுதாரணமா இருக்கீங்க. உங்களுக்காக இன்னொரு ஒரு பொருளும் இங்க காத்திருக்கு, அதை எடுத்துட்டு வாங்க.
உங்க வீரத்தை பத்தி உங்க அப்பா சொன்ன உடனே நாங்க உடனே ரெடி பண்ணிட்டோம், எர்ரா அந்த சிலம்பத்தை அப்படின்னு வந்து கரெக்டா எடுத்து வச்சிருக்கோம்.
எங்களுக்காக ஒரு முறை உங்க கலையின் ஆழத்தை.
Titans of Tamil Nadu.
Title sponsor M C R Pure Cotton Club Formal and Casual Shirts, supported by Namma Family Group, கனவுகள் நிறைவேறும் இடம், அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், powered by Sunland, பிசுபிசு இல்லாத Sunland Refined Sunflower Oil, Jayachandran, எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. Associate sponsor Darling, Darling A C திருவிழா, இந்தியாவிலேயே மிக குறைந்த மாத தவணையில் A C. Food sponsor Salem R R Biryani, sweet and snacks partner Aladipattiyan Halwa கடை மற்றும் கருப்பட்டி copy, refreshment partner Meriba, life in every drop, hospitality partner Ramada by Wyndham Chennai Egmore, travel partner Tamil Taxi Services, S Cars Chennai.